ஒருவன் ஆற்றை இறைத்து கொண்டிருந்தான். ஆற்றை இறைத்து கொண்டிருந்தான். ஆற்றை இறைத்து கொண்டிருக்கிறான் என்றால் ஆறு இருக்கிறதல்லவா, அதை தடுத்து அதிலே இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவதுதான் அந்த ஆற்றை இறைத்தல். எதற்காக அவன் ஆற்றை இறைக்கிறான் என்றால், ஏதாவது மீன் கிடைக்கும் அல்லது நண்டு கிடைக்கும் அல்லது ஏதாவது சிறிய சிறிய பறவைகள், பறவைகள் என்றால் சின்ன சின்ன மீன்கள் கிடைக்கும் என்று அவன் இறைத்து கொண்டிருந்தான். எதற்காக? அவனுக்கு மீன் வேண்டும், அதை இறைத்தால் கிடைக்கும் என்பதுதான். தற்பொழுது ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், நான் நடந்து வரும் வழியில் பல கட்சியை சார்ந்தவர்கள் இது போன்ற கொடிகளை அவர்கள் போட்டுவிட்டார்கள். பலர் அவர்கள் ஆதாயம் வேண்டி தான் எப்படியாவது ஒரு எம்எல்ஏவாக அல்லது எம்பியாக வந்து தானும் ஆட்சியில் பங்கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம்தான். இவர்கள் எல்லாம் பணத்தை இறைக்கிறார்கள். கொஞ்சம் நஞ்சம் அல்ல, கோடி கோடியாக. ரூபாயெல்லாம் 1000 அல்ல, 10,000 அல்ல, லட்சம் அல்ல, கோடி கோடியாக பணத்தை இறைக்கிறார்கள். எப்படி ஆற்றை ஒருவர் தண்ணீரை வெளியேற்ற அவர் அரைத்தாரோ அதுபோலத்தான் இவர்கள் பணத்தை இறைக்கிறார்கள். தானும் ஆட்சியிலே பங்கெடுக்க வேண்டும், அதனால் பணத்தை இறைக்கிறார்கள். ஆற்றை இறைப்பது போல இவர்கள் பணத்தை இறைக்கிறார்கள். ஏன்? இறைக்கும் பொழுது அவனுக்கு மீன் கிடைக்கும் அல்லவா, அதுபோல இவர்களுக்கு அதிலிருந்து மீன் கிடைப்பது போல ஏதோ ஒன்று அவர்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தத்துவம். இதை செய்தால் அது திரும்ப வரும். அதுதான் அந்த கர்மா என்று சொல்வோம். For every action there is an equivalent and opposite reaction. அதுதான் தற்பொழுது அரசியலில் நடந்து கொண்டிருக்கிறது. எளிதாக சொல்ல வேண்டுமென்றால் அதுதான். அரசியலில் ஆதாயம் அதுதான். ஆற்றை இறைப்பது, ஆற்றை கவன் கட்டி தடுப்பணை கட்டி எப்படி அவர்கள் செய்கிறார்களோ அதுபோல பணத்தை வைத்து இவர்கள் செய்கிறார்கள். இது எல்லா நாடுகளிலுமே, அதுவும் குறிப்பாக இந்தியாவில் மிக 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 அதிகம். ஏனென்றால் பதவி ஆசை, மீண்டும் பணத்தை பெருக்க வேண்டும் என்ற எண்ணம்தான். அவர்கள் நன்மையும் செய்வார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. அவர்கள் 10 விழுக்காடு செய்தால் அல்லது 20 விழுக்காடு செய்தால் மற்றவையெல்லாம் அவருக்கு சென்றடையும் என்பதுதான் எல்லோரும் நினைக்கிறார்கள். அதைத்தான் விமர்சனமாக பலரும் பேசி வருகிறார்கள். அந்த காணொளிகளை அரசியல்வாதிகள் அல்லது பலர் வல்லுநர்கள், அரசியல் வல்லுநர்கள் அவர்கள் பேசக்கூடிய அந்த காணொளிகளை பார்த்தால் நமக்கு நன்கு தெரியும். பணம் கொடுப்பது, சாப்பாடு கொடுப்பது, இலவசமாக வேட்டி சேலை கொடுப்பது, சாப்பாடு கொடுப்பது, இது எல்லாம் ஆதாயத்திற்குத்தான். இது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். மக்கள் அப்படி இருக்கிறார்கள், வேறென்றும் இல்லை. மக்கள் எவ்வழியோ மன்னன் அவ்வழி. இந்த மன்னர்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆற்றை இறைப்பது போல பணத்தை இறைக்கிறார்கள். எதற்கென்று உங்களுக்கே புரிந்துவிடும்.